ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு கொண்டிருந்தால் இந்தியாவுக்கு 100% வரி விதிப்போம் என நேட்டோ பொதுச் செயலாளர் விடுத்த மிரட்டலுக்கு எங்களுக்கு எரிசக்தியே முக்கியம் என இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. உக்ரைனுடன் 50 நாட்களுக்குள் ரஷ்யா அமைதி ஒப்பந்தத்தை மேற்கொள்ளவில்லை என்றால் ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு வைத்திருக்கும் இந்தியா, சீனா, பிரேசில் உள்ளிட்ட நாடுகள் மீது கடுமையான வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் Trump அச்சுறுத்தியிருந்தார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டேவும் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் உடனடியாக ரஷ்ய அதிபர் புதினை தொடர்பு கொண்டு அவருக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இல்லையெனில் 100% வரியை எதிர்கொள்ள நேரிடும் என மிரட்டல் விடுத்திருந்தார். இதற்கு இந்தியா கடுமையாக எதிர்வினையாற்றியுள்ளது. இந்த பிரச்சனையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், மக்களின் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்வதே எங்களுக்கு முக்கியம் என மார்க் ருட்டேவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். உலகளாவிய சூழல் மற்றும் சந்தையில் உள்ள வாய்ப்புகளின் அடிப்படையிலேயே இந்தியா செயல்படுகிறது என்றும் இந்த விவகாரத்தில் இரட்டை நிலைப்பாடுகள் ஏதும் இல்லாமல் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். கச்சா எண்ணெய் தேவைக்கு 80% ரஷ்யாவை சார்ந்திருக்கும் இந்தியாவுக்கு அமெரிக்கா 100% வரி விதித்தால் அது இரு நாடுகளுக்கு இடையே மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.